Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்மளோட டைலர் ஷாப்போட ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ண டைமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு. வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இந்த பனிக்காலம் அப்படிங்கிறதுனால சளி தும்மல் உடம்பு சரியில்லாமலே இருக்குது. அது என்னமோ தெரியல, ஆனால் சளி தும்மல்லாம் வந்தாலே நமக்கு வந்து ஒரு டயர்டான மாதிரியே வந்து இருக்கும் நம்மளோட பாடி. எனக்கு அப்படி தான் இருக்கும், உங்களுக்கு எப்படி அப்படின்னு தெரியல. கொஞ்சம் பிரிஸ்காகவும் எனர்ஜியாகவுமே இருக்காது. நான் தைக்க ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து டூ ஓ கிளாக் ஆகிடுச்சி. இப்போ நான் அஞ்சு ப்ளவுஸ் தான் வந்து லைனிங் ஒட்டுக்கா வந்து போட்டிருக்கிறேன், கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். நமக்கு வந்து இந்த பின் நமக்கு இந்த அளவுகள் எல்லாமே வந்து மாறாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த குண்டூசி போட்டு பின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவுகள் எல்லாமே மாறாமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கும் என்னோட தொழில் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ப்ளவுஸு நான் அளவு போட்டுட்ருக்கேன். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நான் வந்து அளவு போடுறேன். கஸ்டமர் எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொல்லலை, சேம் இதே அளவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சேம் அதே அளவில் நான் மெஷர்மெண்ட் எடுத்து போட்டுட்ருக்கேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து அளவு போடுறது. ஒரு சிலருக்கு மட்டும் செட் ஆகலை, எனக்கு சரியாக வரல, நீங்கள் என்கிட்ட ப்ளவுஸே இல்லை அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறது. மற்றபடி வந்து அளவு ப்ளவுஸ் போட்டு ஸ்டிச் பண்ணுறதே வந்து எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து கஸ்டமர் எந்த மிஸ்டேக்கும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே நிறைய மிஸ்டேக்ஸ் வந்துக்கிட்டு தான் இருந்தது. அது எல்லாமே வந்து ஏன் வருது, எதனால் வருது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்து அதை கரெக்டாக நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மிஸ்டேக்ஸ் எதுவுமே வந்து வராது. இப்போ வந்து கை கட் பண்ணியாச்சு, பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால கிராஸில் போட்டிருக்கிறேன். கிராஸ் கட்டிங் போடுறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய உடம்பாக இருந்தாலுமே வந்து நம்ம கம் நமக்கு கொஞ் கொஞ்சம் கிளாத் கம்மியாக இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்க முடியும். அதுவும் இல்லாமல் லைனிங் அப்படின்னா நமக்கு வந்து பட்டிக்கு டபுள் கிளாத் தேவை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சிங்கிள் கிளாத் இருந்தாலே வந்து போதும். இதில் ஏதாவது நமக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்தால் கூட நம்ம வந்து அந்த லைனிங்கில் அட்ஜஸ்ட் பண்ணி மெயின் கிளாத்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறப்ப முடிஞ்ச வரையும் ஜாயின் போடாமல் நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தைக்கிற டைமிங் வந்து ரொம்ப ரொம்பவே வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ப்ளவுசஸாக நம்ம போட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து ஒட்டு ஒட்டுக்காக போட்டு நீங்கள் கட் பண்ண பாருங்கள். ஏன்னா அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஆகுது, அதுக்கான டைமிங் ஆகுது அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே வந்து அதில் டைம் வந்து போயிடும். ஆனால் அதையே வந்து நம்ம இப்படி ஒட்டுக்கா போட்டு கட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த டைமிங்க்கு பாதிக்கு பாதி அப்படியே வந்து கம்மியாகும், கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா எந்த வேலை நமக்கு நேரத்தை அதிகப்படுத்தும், எந்த வேலை நேரத்தை கம்மியாக்கும், எப்படி செஞ்சால் ரொம்ப ஈஸியாக அந்த வேலை முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரியே வந்து கட்டிங்கை முடித்த உடனே இதுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கான நூலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அஞ்சுக்குமே ஒட்டுக்கா நூல் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸும் நம்ம தைக்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் நூல் எடுத்துகிட்டு இருக்கும் போதும் அதுலேயும் நமக்கு டைமிங் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். முதல்லெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவேன். ஒவ்வொரு ப்ளவுஸும் தைக்கும் போதும் நூல் தேடிட்டு இருப்பேன். ஆனால் வந்து கட் பண்ணி வச்சுட்டு அப்படின்னா அந்த கட்டிங்க்கான உண்டான நூல் எல்லாத்தையும் அதில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த நூல் தேடுற ஒர்க்கும் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுக்கா வந்து முடிஞ்சிரும். ஒரு சிலர் எல்லாமே வந்து மிஷின்ல இருந்து நூலை கழட்டிட்டு கழட்டிட்டு ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டு போட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நூலை கொஞ்சம் நூல் வந்து அந்த மிஷின்லேயே விட்டுருங்க. நம்ம வந்து புது நூல் போட்டுட்டு ஒரு நாட் போட்டோம் அப்படின்னா நமக்கு அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு டைமுமே வந்து மிஷினில் நூல் எல்லா இடத்துலையுமே போட்டு போட்டு எடுத்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும், சாரீக்கு ஃபால்ஸ் வைக்கணும், ப்ளஸ் அதோட எல் அஞ்சு ப்ளவுஸ்க்குமே வந்து பைப்பிங் த்ரெட்டை வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லி கஸ்டமர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு ப்ளவுஸில் இருந்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீலேருந்துமே நான் வந்து கொஞ்சம் சாரீ கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி எடுத்திருந்தேன். ஒரு ஒரு ஆறு ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு. ஏன்னா அந்த நமக்கு கை ரெண்டுக்கும் எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்குக்கும் எடுக்கணும். ஒரு சில இடத்துல எல்லாமே நான் நெக்குக்கு ஸ்ட்ரைட் லைன் தான் வந்து கொடுத்துருக்குறேன் ஒரு சில ப்ளவுஸ்க்கு. ஒரு சில ப்ளவுஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து அதோட கிளாத்தை பொறுத்து நான் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறதே எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு கட்டிங் ஒர்க்கை முடிச்சிட்டாலே நமக்கு ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கு நமக்கு வந்து பைப்பிங் த்ரெட் வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக வந்து பைப்பிங் நூலும் நமக்கு ஒரு சிங்கிள் கைடும் இருந்தாலே வந்து போதும். நமக்கு ரைட் சைடில் வாட்டை வருது அப்படின்னா ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வாட்டை வரும் அப்படின்னா லெஃப்ட் சைடு, அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். இந்த லாஸ்டில் கட் பண்ண இந்த ரெண்டு கலருமே வந்து ஒரு ப்ளூ ஷேடாகவும் இது வந்து பிஸ்தா கலர் ஷேட்லேயும் இருக்கும். இதுக்குமே வந்து பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணி தான் வந்து எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. கொஞ்சம் கிளாத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தவ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறப்ப நமக்கு வந்து டைமிங் வந்து கம்மியாக தான் ஆகும். நான் இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் தைச்சி முடிச்சிடுவேன். இதுவே லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் டு நாற்பது ஐம்பது நிமிஷத்தில் வந்து நான் தைச்சி முடிச்சிடுவேன். இதுவே பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட் வச்சு தைக்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப டைமிங் வந்து அதிகமாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஸ்டிச்சிங் மெத்தடே அது வந்து ஃபுல்லாகவே வேறு மாதிரி ஆயிரும். நெக்குக்கு பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி திருப்பி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து டாட்ஸ் போடுறது, அவுட்டர் அவுட்டர் ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி வரும். இந்த ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து இதுதான் வந்து நான் ஸ்டிச் பண்ணினேன். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சாரீ பிங்க் கலர், அந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிசாக இருந்தது. அதில் நம்ம அந்த பைப்பிங் த்ரெட்டை வைக்கும்போது அது இன்னுமே அந்த உள்ளார இருக்கிற நூல் வந்து ஒயிட் கலரில் அப்படியே பளிச்சுன்னு வந்து தெரிஞ்சுது. அதனால இதுக்கு நான் டபுள் லைன் வந்து மெயின் கிளாத் வந்து போட்டிருக்கேன். பைப்பிங்க்கு டபுள் லைன் போட்டு தான் வந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப திக்காக தெரிஞ்சுது. அந்த நூல் வச்சது தெரியாமல் இருந்தது. டபுள் லைன் போட்டு கைக்கு, பேக் நெக்குக்கு எல்லாத்துக்குமே டபுள் லைன் போட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். நமக்கு ஒரு சில டைம் அந்த மாதிரி மெல்லிசாக தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வச்ச நூல் வந்து நீங்கள் வந்து டபுள் லைன் போட்டுக்கலாம். டபுள் லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ஸ்டிஃபாகவும் அதுவும் இல்லாமல் நல்லா வந்து ஒரு பளிச்சுன்னு வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது வந்து பளிச்சுன்னு தெரிகிறதுக்காக தான். அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மேக்ஸிமம் விரும்புகிறதே இந்த பைப்பிங் த்ரெட்டு தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. டிசைன்லாம் தைக்காதவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அதனால் பைப்பிங் த்ரெட்டை ரொம்ப அழகாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பிங்க் ப்ளவுஸு. இந்த பிங்க் ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கோல்டன் கலர் பார்டர் வந்து வருது கைக்கு, அதை வைக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். இல்லைன்னா செப்ரேட்டாக என்கிட்ட கோல்டன் கலர் பார்டர் இருந்தது, அதை அந்த பார்டர் பைப்பிங் இருந்தது, அது வைக்கலாமா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து அது ரெண்டுமே வந்து இதுக்கு செட் ஆகலை. ஏன்னா வந்து கைக்கு கொடுத்த பார்டரும் கைக்கு வச்சாதான் அழகாக இருக்குது. அதுலேருந்து பாதி கட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து நல்லா இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு சரி சாரீலேருந்தே இது வந்து கொஞ்சம் இன் இன்னும் கொஞ்சம் டார்க்காகவும் கோல்டன் கலரும் கலந்த மாதிரி வந்து இந்த இது இருந்தது. ஃபஸ்ட்டு இப்போ நான் கைக்கு தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். கைக்கு நமக்கு எப்பயுமே ஸ்ட்ரைட் பீசஸே வந்து போதும். இந்த ஸ்ட்ரைட் பீசஸை நம்ம வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமே அதை வந்து அதுக்குள்ளார அந்த பைப்பிங்கை வச்சு நம்ம வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிடலாம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே தையல் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி லைனிங்கோட மேல் பக்கத்தில் நம்ம வந்து தையல் போடணும். போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலு ப்ளவுஸோட மெயின் கிளாத் வரும் இல்லைங்களா, ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் அந்த பைப்பிங் வந்து நடுவில் இருக்கிற மாதிரியும் லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் பைப்பிங்கை நான் உள்ளார நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து தையல் போட்டுடுறேன். தையல் போடும்போது பாருங்கள், நம்ம அந்த நூலை ஒட்டியே வந்து நல்லா தையல் போடணும். போட்டதுக்கப்புறமேலே இதை கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இப்போ இந்த லைனிங்கோட லைனிங் பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி ஊசியோட தையல் நல்லா ஒட்டி போட்டுறணும். ஒட்டி போட்டதுக்கு அப்புறமேல இதை திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமேலே இப்போ நம்ம மெயின் கிளாத்தோட மேல் பக்கத்தில் நல்லா ஊசியோட தையல் வந்து ஒட்டி போட்டுடலாம். அப்படி போடும்போது நமக்கு அந்த பைப்பிங் மட்டும் நல்லா தனியாக அழகாக வந்து தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து திருப்பும்போது இந்த லைனிங் சைடு தையல் போட மறந்துடுறீங்க. அந்த மாதிரி தையல் போட்டுட்டு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஸ்டிஃபாகவும் நீட்டாகவும் எந்த இடத்துலையுமே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் தெரியாத மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தையல் போட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கிளாத்து அந்த நூலில் எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே மடித்து இந்த சைடில் திருப்பி நமக்கு வேணும்னா டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இல்லை சிங்கிள் ஸ்டிச்சஸே ஓகே அப்படின்னா சிங்கிள் ஸ்டிச்சஸோடவே நம்ம வந்து விட்டுடலாம். பாருங்கள், ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்த்துடலாம். அடுத்த ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து நெக்குக்கு வைக்கிறதுக்கு நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணி இதை வந்து நம்ம இப்போ பேக் நெக்கில் தான் அட்டாச் பண்ண போகிறோம். இந்த மெத்தட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேக் ஃபஸ்ட்டு கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து இதில் வந்து பைப்பிங்கை அட்டாச் பண்ணிடலாம். இந்த த்ரெட்டை த்ரெட்டை அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதுக்குள்ளார சென்டராக வச்சுட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து லைனிங் பக்கத்தில் வச்சு தைக்க போகிறது தான். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து, நூல் இது எல்லாத்தையுமே நான் விட் வெட்டி விட்டுறேன். நம்ம அதே மாதிரி பைப்பிங் அந்த த்ரெட்டை உள்ளே வைக்கும்போது அதோட எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தையல் போட்டுட்டு அது அங்கேருந்து நழுவி கீழே வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நூலை நல்லா சென்டரில் வச்சுட்டு அதே மாதிரி அந்த துணி வந்து நமக்கு எந்த இடத்துலையுமே கிராஸ் ஆயிடக்கூடாது, நடு நல்லா நடுமதியில் வந்து இருக்கணும். பின்னாடி கை கொடுத்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் அப்படிங்கிறது அந்த துணியில் வந்து வரவே வராது. கொஞ்சம் பொறுமையாக நல்லா வந்து ஒட்டி தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைம் நமக்கு நூல் மேலேயே தையல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நூல் நழுவி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கணும். அடுத்து இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை இன்ச் அல் அப்படின்னா அந்த அரை இன்ச் அளவுக்கு மட்டும் நான் எவ்வளோ பிடிச்சி தைப்பேனோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அந்த அரை இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் லைனிங் கிளாத்தில் நெக் போர்ஷனில் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கவனிக்கலை. அதனால் நூல் வந்து கட்டானதே வந்து எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமேல் தான் வந்து ஃபுல்லாக நான் நூல் சுற்றிட்டு நான் வந்து திருப்பியும் வந்து நெக் போர்ஷனை ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேலே நம்ம வந்து இப்போ திருப்பியும் இப்போ மெயின் கிளாத் எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் பேக் சைடில் நம்ம வந்து திருப்பி வச்சிட்றோம். இப்போ பாருங்கள், இப்போ முன்னாடி இருக்கிறது மெயின் கிளாத்து மேல் பக்கம் நல்ல பக்கம், அடுத்தது இந்த லைனிங்கில் நம்ம பைப்பிங் வச்சு தைச்சது பக்கம், அதுக்கு அடுத்தது இப்போ லைனிங்கோட மேல் பக்கம். இப்போ நம்ம அந்த நடுவில் மட்டும் நமக்கு பைப்பிங் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். நம்ம இந்த ரவுண்டு தையல் போடும்போது நமக்கு அந்த வளைவு வர இடத்துல எல்லாமே கரெக்டாக வந்து நம்ம அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி கரெக்டாக அந்த வளைவை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வளைவு வர இடத்துல நமக்கு சுருக்கம் வராமல் நீட்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நடுவில் இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துடலாம். சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதை திருப்பி விட்டுட்டு தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மெயின் கிளாத் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி உள்ளார துணி விட்டு தைக்கிறீங்க, அது தைச்சா அது வந்து அப்படியே தெரியுது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு வேற ஒரு மெத்தடு இருக்குது, அந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதையும் நான் வந்து உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து லைனிங்கோட லைனிங் பக்கத்தில் நான் ஊசியோட தையல் வந்து அந்த பைப்பிங்கை ஒட்டி போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமேலே திரும்பவும் இப்போ மெயின் கிளாத்தில் மேல் பக்கம் அந்த ஊ த்ரெட்டை ஒட்டியே வந்து நான் உங்களுக்கு ஊசியோட தையல் வந்து போடுறேன். கரெக்டாக இதை எடுத்து வச்சு நம்ம இந்த த்ரெட்டு மேலேயே வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த த்ரெட்டு மட்டும் நல்லா தனியாக நீட்டாக அழகாக வந்து தெரியும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் எடுத்து வச்சு கிளாத்தை வந்து நல்லா நீட் பண்ணி விட்டுட்டு எங்கேயும் சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படியே வந்து தையல் போட்டு விட்டுறேன். இப்போ இதுக்கப்புறமே இன்னும் கொஞ்சம் நமக்கு படிமானமாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இந்த மெத்தட்லேயும் நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணி அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு நமக்கு வந்து மெயின் கிளாத் ரொம்ப மெல்லிஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பைப்பிங் வச்சுட்டேன். சென்டரில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி தான் வந்து பைப்பிங் வச்சுருக்கிறேன். இல்லை உங்களுக்கு ச கிராஸ் பீஸ் அவ்வளோ அளவுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நேர் பீஸ் கூட ட்ரை பண்ணலாம். அதுலேயும் அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு எதுவுமே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும்தான். நீங்கள் தைக்கிற விதத்தில் தைச்சிங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு வந்து நான் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டுமே தைச்சி ஷோல்டர் எல்லாமே ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலே நான் இதை வந்து மேல் பக்கம் வந்து வச்சு தைக்கிறேன். சிங்கிள் கைடு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த பைப்பிங்கை ஒட்டி எவ்வளோ கழுத்துக்கு பிடிப்போமோ அந்த அளவுக்கு கழுத்தில் நான் இந்த மாதிரி தையல் போட்டு விட்டுறேன். இந்த மாதிரி மெத்தட்லையும் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைமிங் வந்து அதிகமாகாது. ஏன்னா எனக்கு வந்து நான் எப்பயும் நார்மலாக நம்ம ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி தைச்சிட்டு இந்த கழுத்து பீஸ் தைக்கும்போது மட்டும் இதை எக்ஸ்ட்ராவாக நம்ம வச்சு தைக்க போகிறோம். அதே இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஷோல்டர் வரும்போது அந்த இடத்துல ஜாயிண்ட் இல்லாமல் நேராகவும் வரும். இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நீங்களோட லைனிங் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது, மெயின் கிளாத் ரொம்ப மெல்லிசாக இருக்குது, அப்படியே செப்ரேட்டாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து நூல் இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது எப்பயும் போல் நம்ம கிராஸ் பீஸ் வைப்போம் இல்லைங்களா, கிராஸ் பீஸை நான் கட் பண்ணியிருக்கிறேன். கிராஸ் பீஸை வழக்கம் போல் நம்ம வந்து நெக் போர்ஷனில் வச்சு தைச்சிடலாம். தைச்சதுக்கப்புறமே அதை வந்து எப்பயும் போல் திருப்பி விட்டுட்டு நம்ம எப்படி தைப்போமோ அதே மாதிரி தைச்சோம் அப்படின்னாலே வந்து போதும். இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஸ்டெப் தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே உங்களுக்கு பேக் நெக் வந்து பார்க்குறக்கு நல்லா நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஷோல்டர் கிட்ட நமக்கு அந்த ஜாயிண்ட் வராது, அந்த பைப்பிங்கில் பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல எல்லாமே வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன். ஏன்னா சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பைப்பிங் த்ரெட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். கை, பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து வைக்கிறதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நான் அதிகம் எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு அதுக்கான வேலையும் அந்த அளவுக்கு அதிகம் அப்படிங்கிறதுனால. இப்போ நான் சின்னதாக கட் கொடுத்ததுக்கு அப்புறமேலே எப்பயும் போல் நம்ம மடக்கி ஒரு ஊசியோட தையல் வந்து போட்டுடலாம். நல்லா அந்த பைப்பிங்கை ஒட்டி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு எப்பயும் போல் நம்ம இதை திருப்பி விட்டுட்டு ஒரு ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க்கு முடிஞ்சுது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தையல் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தையல் தெரிய வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் எம்மிங்கும் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து எல்லா ஒர்க்குமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. எல்லா ப்ளவுசஸ்க்குமே வந்து lining falls C sorry ஃபா லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஃபால்ஸ் வச்சு ஓரடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஒன்று கண்டினியூவாக அப்படியே வந்து நம்ம பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பீஸ் கொடுத்து நான் வந்து அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறது. ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் மெல்லிசான கிளாத் அப்படிங்கிறதுனால நமக்கு அதை வந்து அப்படியே வந்து செப்பரேட்டாக தெரியும். இதுக்கு தான் நான் டபுள் கிளாத் போட்டேன். நல்லாவே பளிச்சுன்னு வந்து லுக்காக வந்து தெரிஞ்சுது அந்த டார்க் ப்ளூக்கும் அதுக்கும். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் கலர் அப்படிங்கிறனால இதுவுமே நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுது, ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறப்ப. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.